Om Sairam. Shri Pujyashri Narasimha Swamiji அவர்கள் எழுதின பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற வரிசையில நாம வந்து சாந்தாராம் பல்வந்த் நாச்னே அவர்களோட லீலைகளை வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதனோட தொடர்ச்சியை இப்ப கேட்கலாம். சாந்தாராம் பல்வந்த் நாச்னே அவர்கள் தன்னுடைய மனைவியோட இறுதி சடங்குகளை செய்யறதுக்காக நாசிக் போகும்போது அவருக்கு உதவியா அவரோட பயணம் செஞ்ச கண்பத் சங்கர் அப்படிங்கிறவரு அவருக்கு நிறைய உதவிகளை ரயில்லையும் செய்யறாரு. இப்ப ரெண்டு பேரும் நாசிக் போய் சேர்றாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த சடங்குகளை செய்யறதுக்கான ஒரு பூஜாரியையும் அவரே வந்து பார்த்து இவருக்காக ரெக்கமெண்ட் பண்றாரு. அந்த பூஜாரி வந்து பூஜையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது அவர்கிட்ட சொல்றாரு, நீங்க கணபதிக்கு வந்து முதல்ல பூஜை பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பூஜாரி வந்து, இது ஒண்ணும் நம்ம எதுவும் சுபகாரியம் செய்யலையே, நம்ம வந்து பிள்ளையார் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சடங்குகளை ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. இவரை விட இன்னும் கொஞ்சம் இதுல ஞானம் பெற்ற ஒருத்தர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு இவர் சொன்னது சரியா அப்படின்னு கேக்குறாரு. அவரும் வந்து கணபத் சங்கர் என்ன சொல்றாரோ அதுதான் சரி, பிள்ளையார் பூஜை செஞ்சதுக்கு அப்புறமே நீங்க வந்து இந்த சடங்குகளை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி அந்த பூஜாரிக்கு நிறைய விஷயங்களை வந்து இவர் கணபதி சங்கரே வந்து சொல்றாரு. இவருக்கு வந்து இந்த விஷயங்கள்ல எவ்வளவு ஒரு ஆழ்ந்த ஞானம் இருக்குங்கிறதும் அந்த பூஜாரிக்கு நல்லா தெரிய வருது. பன்னிரெண்டாவது நாளோட அந்த சடங்குகள் பண்ணி முடிக்கிற வரைக்குமே எல்லா உதவிகளையும் ஒரு பியூன் போல இவர் நாச்சினேக்கு உதவி புரியிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பன்னிரெண்டாவது நாள் சடங்கு செய்யும் பொழுது ராம்குண்டுல போயிட்டு பிண்டத்தை முதல்ல வைங்க அப்படிங்கிறதையும் வந்து பூஜாரிக்கு இவரே சொல்றாரு. இந்த கணபத் சங்கர் சொல்லிட்டு நாச்சினே கிட்ட சொல்றாரு, நீங்க உங்க மனைவியோட எலும்புகளை எடுத்துட்டு வந்திருந்தீங்க இல்லையா, அதை கொண்டு வாங்க. அந்த ராம்குண்டுல ஒரு இடத்துல ஒரு குழி இருக்கு, அந்த இடத்துல நல்ல இறுக்கமா அந்த எலும்பை புடிச்சுக்கோங்க நீங்க. அவர் அங்க அந்த சடங்கு செய்யும் பொழுது நீங்க இங்க இறுக்கமா புடிச்சிட்டு அந்த இடத்துல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க சரியா புடிக்காட்டி அந்த தண்ணி வந்து வர வேகத்துல இந்த எலும்பு அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இவர் எந்த இடத்துல எந்த ஒரு குழிக்கிட்ட அந்த எலும்பை வைக்க சொல்றாரோ அங்க நாச்சினி அந்த எலும்பை வச்ச உடனே என்ன ஒரு ஆச்சரியம்னா, கல்கண்டு வந்து எப்படி வந்து தண்ணியில கரைஞ்சு போகுமோ அந்த மாதிரி அந்த எலும்பு வந்து அந்த தண்ணியில அந்த குழியில உடனே கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாச்சினி தெரிவிக்கிறாரு.
இந்த மாதிரி அந்த நாசிக்ல இருக்க கோவில்ல இருக்க பெரிய பூஜாரிகள் எல்லார்கிட்டயும் கூட இவர் நாச்னேவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இந்த பன்னிரெண்டாவது நாள் வந்து அந்த கணபத் சங்கர் அவருக்கு ஒரு டெலிகிராம் வருது. அந்த டெலிகிராம்ல வந்து உடனே வேலைக்கு திரும்பி வரும்படி அதுல வந்து வரி வலியுறுத்தி இருக்காங்க. உடனே இவர் வந்து நான் இப்ப கிளம்பணும், இந்த மாதிரி என்னை வந்து உடனே வர சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் என்னெல்லாம் பணம் கொடுத்தாரோ நாச்னே அவர்கிட்ட இந்த சடங்குகள் செய்யறதுக்கோ இல்ல இதர செலவுகளுக்கோ எல்லாத்துக்கும் கொடுத்த பணத்துக்கு ஒரு ஒரு பைசாவுக்கும் இவருக்கு கணக்கு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை அந்தேரியில வந்து சந்திக்கிறேன், இதுதான் என்னுடைய விலாசம் அப்படின்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அங்கேயே வந்து ஒரு கோவில்ல ஒரு சன்னியாசி இருக்காரு நாசிக்ல. அந்த சன்னியாசி கிட்டயும் போயிட்டு இந்த மாதிரி நான் கிளம்புறேன், எனக்கு டெலிகிராம் வந்திருக்கு, நான் திரும்பி ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவர் வந்து நாச்னே தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா இவரும் கிளம்பி வர்றாரு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தன்னோட நண்பர் அந்த கணபத் சங்கர் அப்படிங்கிறவரு தன்னை வந்து பாக்குறேன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து காத்துட்டு இருக்காரு. ஆனா அவர் வரவே இல்லை. சரி, நம்ம கிட்டதான் அவரோட அட்ரஸ் இருக்கு, அவர் எங்க வேலை செய்யறாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம போய் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பே ஆர்ட் ஸ்கூலுக்கு இவர் போறாரு. போயிட்டு அங்க வேற ஒரு பியூன் இருக்காரு. அந்த பியூன் கிட்ட இந்த மாதிரி உங்களோட வேலை செஞ்சுட்டு இருந்தாரே கணபத் சங்கருங்கிற பியூன், அவரை நான் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அவர் வந்து அந்த மாதிரிலாம் யாருமே இங்க இல்லையே, நான் தான் இங்க வந்து பியூன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல, அவர் வந்து இந்த விலாசமும் இந்த ஸ்கூல் பேர் தான் சொன்னாரு அப்படிங்கிறாரு. இல்ல அந்த மாதிரி யாருமே இல்ல, நீங்க வேணா எங்க பிரின்சிபலை கூட போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாஹிப் கிட்ட இவர் வந்து கூட்டிட்டு போறாரு. அந்த பிரின்சிபல் கிட்ட போய் கேட்டாலும் அவரும் சொல்றாரு, இந்த பேர்ல இங்க யாருமே வேலை பண்ணல, பியூன் அந்த மாதிரி யாருமே இவரை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நாச்னே நினைக்கிறாரு, என்னோட மனைவியோட சத்கதி கிடைக்கணும், அவங்களோட இறுதி சடங்குகள் எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடையே இருந்து எனக்கு எல்லாமே வழிகாட்டி எனக்கு எல்லாத்தையுமே வந்து காமிச்சு கொடுத்து நல்லபடியா செய்ய வச்சு இப்படி இந்த காரியங்களை வந்து சரியா பூர்த்தி செஞ்சு கொடுத்துருக்காருன்னா அது வந்து என்னோட ஸ்ரீ சாய்பாபாவை தவிர வேற யாரா இருக்க முடியும் அப்படிங்கிறத நாச்னே அப்பதான் உணர்றாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கலுராமுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக ஷீரடிக்கு கூட்டிட்டு போறாரு. ஷீரடிக்கு போனோடனே பாபா வந்து அவரை வந்து டியோபூருக்கு போன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஆனா வந்து நாச்னே அங்க போகாம அதை அப்படியே வந்து தள்ளி போட்டுட்டே வந்தாரு. இந்த தடவை பாபா வந்து ஷீரடிக்கு வந்திருந்த வேற ஒரு சாது மூலமா இதே விஷயத்த வலியுறுத்தினாரு. அதாவது ஷீரடிக்கு ஒரு பதினைந்து வயது உடைய ஒரு சாது வந்திருக்காரு. அவர் பேரு ஸ்ரீபாத் நர்சோபா பஞ்ச்லேகக்கர்.
அவருக்கு வந்து நாச்னேவ பாபா டியோபூருக்கு போன்னு சொன்னதோ, இல்ல அங்க போய் தீட்சை வாங்கிக்கோன்னு சொன்னதோ, இல்ல இவர் யாரு நாச்னே யாருங்கிறது கூட அந்த ஸ்ரீ நர்சோபா அவர்களுக்கு தெரியாது. இவர் போய் அந்த ஸ்ரீபாத நர்சோபா அவர்களை போய் பார்த்த உடனே அவர் இவர்கிட்ட கேட்கிற முதல் கேள்வி வந்து, நீ டியோபூர் போனியா அப்படின்னு கேட்கிறாரு. இவர் வந்து இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏன் நீ போல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல டியோபூர்ல வந்து எங்க குரு பரம்பரால என்னை விட வயசுல மூத்தவங்க யாருமே இல்ல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி தீட்சை வாங்கிக்கிறது அப்படிங்கறதுனால நான் போல அப்படிங்கிறாரு. அப்போ இந்த ஸ்ரீபாத் நர்சோபா சொல்றாரு, என்னோட குரு வந்து என்னை விட சின்னவர் தான் வயதுல, அவரோட பேர் வந்து டோய் போடு, நான் வந்து உன்னை அவருக்கு ஒரு தடவை அறி-, அறிமுகமும் படுத்தி வைக்கிறேன், நீ வந்து எதுக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது, உன்னோட குரு பேரு பகவத், நீ வந்து டியோபூர் போ அப்படின்னு சொல்றாரு. இது பாபாவோட ஆணையா எடுத்துட்டு நாச்னே அவர்கள் டியோபூர் போறாரு. அங்க வந்து இவருக்கு தீட்சையும் அளிக்கப்படுது. அதுக்கப்புறம் இவர் திரும்பி வராரு. திரும்பி வந்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்ரீ நர்சோபா அவர்கள் வந்து பாம்பே விக்டோரியா டெர்மினஸ் அந்த ரயில் நிலையத்துக்கு அந்த இடத்துக்கு வராரு அப்படிங்கிறது நாச்னேக்கு தெரிய வருது. உடனே அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போறாரு. அங்க வந்து அவ்வளோ கூட்டமா இருக்கு. அப்போ வந்து இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஸ்ரீ நர்சோபா அவர்கள் அமர்ந்திருக்காரு. அப்போ வந்து நாச்னேக்கு கையை காமிக்கிறாரு. இவர் கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்துட்டே அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்க நாச்னேக்கு கையை காமிச்சு வர சொல்றாரு. வர சொல்லி தன்னோட குருவை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அவரோட குரு வந்து ஸ்ரீபாத் ராமகிருஷ்ண டோய்போடே. அவர் பார்த்தோன்னா எட்டு வயது இளம் சன்னியாசி, அவர் இளம் துறவி. அதுக்கு இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா நாச்னே வந்து இந்த ஸ்ரீபாத் நர்சோபாவை அதுக்கப்புறம் சந்திக்கவே இல்லை. ஆனா அந்த ஸ்ரீபாத் நர்சோபா அவர்களோட குரு இருக்காரு இல்லையா, அவர் வந்து குண்டூர்ல ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல பத்தாவது வகுப்பு படிக்கும் மாணவரா இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் இவருக்கு தெரிய வருது. அப்ப வந்து குண்டூர்லாம் கூட மெட்ராஸ் பிரசிடென்சில தான் வந்து கவர் ஆயிருந்தது. ஸோ இதுக்கு அடுத்த அனுபவமா நம்ம கிட்ட நாச்னே என்ன பகிர்ந்துக்கிறாருன்னா, பாபா வந்து எப்படி தான் மத்தவங்களுக்காக பண்ண ஒரு வேண்டுதலை கூட நிறைவேற்றி வச்சாரு, எப்படி மத்தவங்களுக்கு தன்னை சேவை பண்றதுக்காக ஒரு சான்ஸ் தனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை இங்க வந்து ஷேர் பண்றாரு. ஒரு தடவை நாச்னே வந்து தன்னோட வீட்டு வாசல்ல உக்காந்துட்டு இருக்காரு, ரோடு பார்த்த மாதிரி. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது நோயல் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வந்து காரை ஓட்டிட்டு அந்த தெருவுல வராரு. அப்போ வந்து விட்டல் அப்படிங்கிறவரோட மகள் வந்து அந்த ரோட்ல விளையாடிட்டு இருக்கு. அந்த குழந்தை மேல இந்த கார் இடிச்சிடுது. இடிச்ச உடனே இவர் நாச்னே வந்து பாபா அந்த குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ஓடி போயிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறாரு.
இதுல என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, இந்த கார் வந்து இந்த குழந்தை மேல ஏறல. ஏறி இருந்தா அந்த குழந்தை அங்கேயே நசுங்கி செத்து போயிருக்கும். இந்த கார் எப்படி வந்து டக்குன்னு நின்னுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த கார்ல பிரேக் வேலை செய்யாம இருந்திருக்கு. ஆனா இவர் நாச்சினியை வந்து பாபா அந்த குழந்தையை காப்பாத்துங்கன்னு அந்த கூக்குரல் கொடுத்த உடனேயே அந்த கியர், அந்த காரோட கியர்ல வந்து ஒரு கல்லு போய் மாட்டிடுச்சு. மாட்டின உடனே அந்த கார் அப்படியே நின்னுடுச்சு. அதனாலதான் அந்த கார் குழந்தை மேல ஏறல. இவர் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. போன உடனே அந்த அசிஸ்டன்ட் சர்ஜன் வந்து அந்த குழந்தையெல்லாம் வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு, இல்ல இந்த குழந்தை பிழைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா நாச்சினே சொல்றாரு, இல்ல இல்ல சாய்பாபா வந்து அந்த குழந்தைய காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்றாரு. பதினைந்து நாட்கள் வந்து அந்த குழந்தை வந்து அந்த மருத்துவமனையிலேயே வந்து அட்மிட் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமா உடல் தேறி வருது. ஆனா அந்த குழந்தை வந்து தன்னோட பேச்சு திறனை வந்து இழந்துருது. இந்த மாதிரி ஒரு ஒன்பது மாசம் ஆகுது, அந்த குழந்தைக்கு வந்து பேச்சே வரல. அந்த நேரத்துல வந்து ஸ்ரீ தாஷ்கனு மகாராஜ் வந்து அந்தேரி வராரு. அப்போ நாச்னி வந்து அவர்கிட்ட இந்த குழந்தைய பத்தி சொல்றாரு. சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட உதிய குழந்தைக்கு கொடுங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நாச்னி அந்த குழந்தைக்கு உதிய கொடுக்குறாரு. என்ன பாபாவோட அதிசயம் பாருங்க, அடுத்த நாளே அந்த குழந்தை வந்து பேச ஆரம்பிச்சிடுது. இது மட்டும் இல்ல, இன்னும் கடைசியா ஒரு விஷயத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்சஸை வந்து முடிச்சுக்கிறாரு நாச்னே அவர்கள். அதாவது ஒரு நாள் பாபா இவரோட கனவுல தோன்றி, நீ போய் கோத்தாரி கிட்ட போயிட்டு சொல்லு, அவர் வந்து இப்ப செய்யறதுக்காக முடிவெடுத்திருக்க காரியத்தை செய்ய வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு. இவருக்கு என்ன காரியம் அவர் செய்ய நினைக்கிறாரு, எதை செய்ய வேண்டாம்னு சொல்றது அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இதுல வேற எந்த டீட்டெயிலும் பாபா இவருக்கு சொல்லல. இருந்தாலும் பாபா நமக்கு சொன்னதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த கோத்தாரி கிட்ட போயிட்டு சொல்றாரு, நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த இப்ப செய்ய வேண்டாம்னு பாபா சொல்றாரு அப்படின்னு. உடனே அவர் வந்து இவருக்கு நன்றி தெரிவிக்கிறாரு. என்னன்னா அவர் வந்து இப்போ கிரகஸ்தரா இருக்காரு அந்த கோத்தாரிங்கிறவரு. அவர் சன்னியாசம் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாரு. அந்த சன்னியாசம் இப்ப வாங்கிக்க வேண்டாங்கிறத தான் பாபா வந்து நாச்னி மூலமா தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி நிறைய பக்தர்களோட எக்ஸ்பீரியன்சஸை நம்ம இந்த புக்ல இருந்து நம்ம கேட்க போறோம். இதோட நாச்னே அவர்களோட எக்ஸ்பீரியன்சஸ் முடியுது. ஓம் சாய்ராம்.